இழப்பாக ஏற்பட்டிருக்கின்றது. அவர் திடீரென்று மாரடைப்பால் இறந்துள்ளார். திரு இ. கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் சுமார் 38 ஆண்டு காலம் சித்தாமூர் ஒன்றிய கழகத்துடைய செயலாளராக இருந்து பணியாற்றியவர். தற்போது சித்தாமூர் மேற்கு ஒன்றிய கழகத்துடைய செயலாளராக பணியாற்றி வந்தார். பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் இருக்கின்ற காலத்திலே 1986 91 வரை சித்தாமூர் ஊராட்சி ஒன்றியத்துடைய பெருந்தலைவராக இருந்து பணியாற்றி மக்களிடத்திலே நன்மதிப்பு பெற்றவர். அதோடு காஞ்சிபுரம் திருவள்ளூர் மத்திய மாவட்ட கூட்டுறவுடைய தலைவராகவும் இருந்து பணியாற்றியவர். அவர் இறக்கின்ற வரை கழகத்துக்காக பணியாற்றி மறைந்த திரு இ. கிருஷ்ணமூர்த்தி அவர்களுடைய குடும்பத்தாருக்கும் கழக இந்த பகுதியில் இருக்கின்ற கழக நிர்வாகிகளுக்கும் என்னுடைய ஆழ்ந்த இரங்கலையும் வருத்தத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல்